பூஜ்யாய Sri Raghavendra ய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது பங்குனி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்ப்பதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். என்னுடைய உபாசன தெய்வமான பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கையை போற்றி ராசி பலனை பார்க்கலாம் வாங்க. மீன ராசி காலபுருஷனுக்கு 12வது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கிறார். மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். அந்த குருவுக்கு வீடு கொடுத்த சுக்கிர பகவான் மீனத்தில் உச்ச நிலையில் இருந்தாலும் வக்ரகதியில் இருக்கிறார். எது எப்படி இருந்த போதிலும் பரிவர்த்தனை யோகம், குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம். பூரட்டாதி 4ஆம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கியது இந்த மீனராசி. இந்த மீனராசிக்கு இந்த பங்குனி மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். ஓகே, அவருடைய பார்வை சுபம், அதை விட சூப்பர். ராசியில் ராகு இருக்கார், ஆசிலேஷன் மைண்ட் இருக்குது. நேற்று நைட்டு ஒன்று நினைப்பீங்க, காலையில இருந்து வேறு ஒன்று சொல்லுவீங்க. ரெண்டாவது, குரு அங்கே ராசிக்கு பரிவர்த்தனை யோகத்துக்கு வர்றதால கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு நிலை அப்படின்னு சொல்லணும். அது மட்டுமல்ல, ஏழுக்குடைய புதன் அங்கே தான் இருக்கார். ஏழுக்குடைய புதன் இருக்கார் அப்படின்னும் போது ஏழாம் வீட்டை குரு பார்க்கிறார். திருமண வயதில் இருக்கும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூடுமா? கண்டிப்பாக கைகூடும். ஏன்னா ஏழாம் வீட்டை குரு பார்ப்பது என்பது சிறப்பு. நண்பர்களால் ஆதாயம், நட்பு வட்டாரம் விரிவடையும். அது மட்டும் இல்லைங்க, கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். டோட்டல் சமூகமே உங்களை பாராட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் என்று சொன்னால் மிகையாகாது. ஏன் என்று சொன்னால் கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு நிலை. இது நாள் வரைக்கும் விரயச்சனியாக இருந்த சனி பகவான் பங்குனி 15ஆம் தேதிக்கு பிறகு, அதாவது இப்போ விரயச்சனி தான் போயிட்டுருக்கு, பங்குனி 15ஆம் தேதி ஜென்மத்துக்கு வந்துடுறார் சனி பெயர்ச்சி. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமொய்த்தருள்வார் சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்கள். சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள் சனீஸ்வர பகவானுக்கு. தலைக்கு வர்றது தலைப்பாயிடம் போகும் அப்படின்னு சொல்லணும். இந்த 15 தேதிக்கு பிறகு சூரியன் சனி இணைவு இருப்பது, குரு இருக்கிறார் பரிவர்த்தனை யோகத்தில் இருந்தாலும் தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். ஆனால் 9ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். தந்தைக்கு யோக பாக்கியங்கள் இருக்குது, தந்தை உங்களுக்கு நல்லது செய்ய போகிறார். இருந்தாலும் தந்தைக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். அவருடைய தொழில் கொஞ்சம் சரியாக போகாமல் இருக்கக்கூடிய நிலையில் இருக்கிறது. அது மட்டுமல்ல, பங்காளி வகையெல்லாம் உங்களுக்கு எதிர்ப்பாக இருப்பார்கள். மற்றபடி சொந்தமாக கம்பெனி வச்சு நடத்தக்கூடிய அன்பர்களுக்கு தொழிலாளிகளுக்கும் முதலாளிகளுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். ஒரு 5 பேர் வேலை செஞ்சாச்சுன்னா இருந்தாங்கன்னா 500 பேர் வேலை செஞ்சாங்கன்னா தொழிலாளி தொழிலாளி தானே. ஸோ அப்போது கருத்து வேறுபாடு ஏற்பட்டு, கருத்து வேறுபாடுனா தொழிலில் பிரச்சனை ஏற்பட்டு அதுக்கப்புறம் சுமூகமாக பேசி தீர்வு செய்யப்பட்டு நல்ல நிலைக்கு வரும். அதாவது தொழிலாளிகளுக்கும் சரி நல்ல முடிவு கிடைக்கும், முதலாளிகளுக்கும் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல். சினிமா இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான காலம். இப்படி ஒரு யோகமான ஒரு நேரம் உங்களுக்கு கிடைக்குமான்னா கிடைக்காது. ஏன்னு சொன்னால் அந்த அளவுக்கு உங்களுக்கு நீங்கள் எடுக்கின்ற எந்த முயற்சியாக இருந்தாலும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இளம் சிறார்கள், அதாவது சினிமா இண்டஸ்ட்ரி நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. உங்கள் முயற்சி திருவினை ஆக்கும் அப்படின்னு சொல்லலாம். 4ஆம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறார். அது வந்து உங்களுக்கு வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, ஃப்ளாட்டு வாங்க, ஃப்ளாட்டு அதாவது இடம் வாங்க, இடத்துக்கு வேலி போட, வால் சுவர் போட, இப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க. ரியல் எஸ்டேட் பிரமுகர்களுக்கு அற்புதமான காலம். செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்களுக்கும் தொழில் நல்ல நலமாக அமையும். இருந்த போதிலும் வார இறுதியில் செவ்வாய் நீச்சம் அடைகிறார். அப்போது கொஞ்சம் தொழில் கொஞ்சம் பின்னடைவு ஏற்படும். அதாவது மாத இறுதியில் பின்னடைவு ஏற்படக்கூடிய நிலை இருக்கும். மற்றபடி உங்களுக்கு இந்த அஞ்சிக்குடையவன் சூரியன் ராசியில் அமர்ந்திருக்கிறார். இந்த அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்காங்க இல்லையா, இவங்க எல்லோருமே, அதாவது காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS, medical field doctors, civilians, மற்றபடி இதுபோல் இந்த இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸு எல்லாம் ராகு சேர்ந்துருக்கார் இல்லையா, அதனால் புதனும் இருக்கார், அக்கௌண்ட்ஸு, இதுபோல் அன்பர்கள் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியாக இருக்க வேண்டும். ஆகாதவன் எதாவது போட்டு கொடுத்து ஒன்று கிடக்கும் ஒன்று ஆயிடும். மற்றபடி 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கிறார். பாக்கியமான சூழல், தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது, தொடாத எந்த ஒரு விஷயமும் சக்ஸஸ் ஆக போகிறது. தந்தையால் அனுகூலங்கள், ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும், ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். மற்றபடி உங்களுக்கு அதே குரு பகவான் 11ஆம் இடத்தை பார்க்கிறார். 9ஆம் இடத்தை பார்ப்பதால் சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் அபிவிருத்தி ஆகும், ரெட்டிப்பு வருமானம் வரும். 11ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் சொந்த தொழிலில் லாபம் சிறப்பாக அமையும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட ரெட்டிப்பு லாபம் கிடைக்கக்கூடிய காலம். என்னங்க ஏழரை சனி போயிட்டுருக்கு, இருக்கட்டும், சனி பகவான் அவருடைய வேலையை அவர் செய்வார். குரு பகவான் ராசிநாதன் இல்லையா, குரு பகவான் இவருடைய வேலையை இவர் செய்வார். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்குமா? கண்டிப்பாக திருமணம் கைகூடி வரக்கூடிய நிலை. அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், டிரான்ஸ்ஃபர் போன்ற சலுகைகள் அனைத்தும் கிடைக்கப் பெறுவீர்கள். சந்தோஷமான ஒரு காலகட்டம் என்று சொன்னால் மிகையாகாது. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும், ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள். நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றுபவர்கள், பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இவங்க அத்துணை பேருக்கும் அற்புதமான காலம், சாதிக்கக்கூடிய நேரம். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் கூட அற்புதமான நேரம், காலம். சாதிக்கப் போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. இந்த மீன ராசிக்கு சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா பங்குனி மாதம் ஆரம்பத்திலேயே 3, 4, 5 சந்திராஷ்டம தேதி வருவதால் எச்சரிக்கையாக இருங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிட்டிங்கன்னா நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல சூதனமாக நடந்துப்பீங்க. வரக்கூடிய பிரச்சனை உங்களாலேயே பாதியாக குறைஞ்சிரும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாளை சேவியுங்கள், சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்யுங்கள். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.